அனைவருக்கும் வணக்கம். சைவநெறி தரம் ஆறு அலகு ஒன்பது பஞ்சபுராணம். திருநாவுக்கரசு நாயனார் தேவாரம். திருநாவுக்கரசர் திருவையாற்றில் கைலை காட்சியைக் கண்டு மகிழ்ந்தார். அக்காட்சி மறைந்த பின் வருந்தி தாம் கண்ட காட்சியை திருப்பதிகங்களாக பாடினார். அவர் பாடியருளியவற்றில் ஓசை ஒலியலாம் என்னும் திருப்பதிகமும் ஒன்றாகும். இப்பதிகமானது இப்பதிகமானது தாண்டகம் என்னும் ஒரு வகை பாடலாகும். இதனால் திருநாவுக்கரசரை தாண்டகவேந்தர் என்னும் சிறப்பு பெயரால் போற்றுவர். இவர் அருளிய திருத்தாண்டகங்கள் ஆறாம் திருமுறையினுள் அடங்கும். அந்த பாடலினை பொருள் விளங்க நோக்குவோம். திருச்சிற்றம்பலம். ஓசை ஒலியெல்லாம் ஆனாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே, வாச மலரெல்லாம் ஆனாய் நீயே, மலையான் மருகனாய் நின்றாய் நீயே, பேசப் பெரிதும் இனியாய் நீயே, பிரானாய் அடியென் மேல் வைத்தாய் நீயே, தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே, திருவையார் அகலாத செம்பொற்சோதி. திருச்சிற்றம்பலம். பதவிளக்கம். ஓசை நாதம், தேச விளக்கு முச்சுடர்களாகிய சூரியன், சந்திரன், அக்கினி என்பனவாகும். பொழிப்புரை. திருவையாறு என்னும் தலத்தினை விட்டகலாத செம்பொன் போலச் சுடரும் ஒளிவடிவான இறைவனே, ஓசையாகவும் அதிலிருந்து பிறக்கின்ற எல்லா ஒலிகளுமாய் உள்ளவன் நீயே. இந்த உலகிற்கு ஒப்பற்ற தலைவனாய் உள்ளவனும் நீயே. நறுமணம் வீசும் எல்லா மலர்களாகவும் உள்ளவன் நீயே. மலையரசனுக்கு மரும மருமகனாக வந்தவனும் நீயே. போற்றிப் புகழ்வதற்கு மிகவும் இனியவனாக இருப்பவனும் நீயே. என் தலைமேல் திருவடியை வைத்து அருள் புரிந்தவனும் நீயே. உலகை விளக்கும் சூரியன், சந்திரன், அக்கினி என்னும் முச்சுடராய் உள்ளவனும் நீயே. அதாவது ஓசை ஒலியெல்லாம் ஆனவனும் நீயே, உலகுக்கு ஒரு தலைவனாக நின்றவனும் நீயே, மலர்களுடைய வாசம் நறுமணமாக இருப்பவனும் நீயே, மலையத்துவசனுடைய மருமகனாக வந்தவனும் நீயே, பேசுவதற்கு இனிமையுடையவனும் நீயே, எனக்கு திருவடி தீட்சை தந்த குருவாய் வந்த பிரானும் நீயே. அதே போல தேச விளக்கெல்லாம், அதாவது சூரியன், சந்திரன், அக்கினி போன்ற இந்த உலகத்தினை விளங்கச் செய்கின்ற ஒளியும் நீயே. இவ்வாறான சிவபெருமானே திருவையாறை விட்டு அகலாமல் செம்பற்சோதியாக ஒளிவடிவாக இங்கே வீற்றிருக்கிறாய் என்கிறார் தாண்டகவேந்தரான திருநாவுக்கரசு நாயனார். மீண்டும் அந்த பாடலினை பொருள் விளங்க படிப்போம். ஓசை ஒலியெல்லாம் ஆனாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே, வாச மலரெல்லாம் ஆனாய் நீயே, மலையான் மருகனாய் நின்றாய் நீயே, பேசப் பெரிதும் இனியாய் நீயே, பிரானாய் அடியென்மேல் வைத்தாய் நீயே, தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே, திருவையார் அகலாத செம்பற்சோதி. நன்றி, வணக்கம்.